வணக்கம் நேயர்களே, போஸ்ட் தொலைக்காட்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த அக்டோபர் மாதத்துல அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வாளுக்குவேலி அம்பலத்தோட வீர வணக்க நாளா அந்த முக்குளத்து மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டில் தஞ்சை பகுதியை மிகச் சிறப்பாக ஆட்சி செய்த ராஜராஜ சோழனின் சதய விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தி ஏழு என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவகங்கை சீமையை காளையார்கோவில் பகுதியை மிகச் சிறப்பாக ஆட்சி செய்த மருதுபாண்டியர்களின் குருபூஜை விழா கொண்டாடப்படுகின்றது. அக்டோபர் முப்பது, ஆமாங்க, உலகத் தலைவர், உலக உத்தமர், சமத்துவ தலைவர் என்றெல்லாம் போற்றக்கூடிய பசும்பொன் கடவுள் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை அக்டோபர் முப்பதாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக முக்குளத்து மக்கள் திருவிழாவை போல கொண்டாடிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த இந்த அக்டோபர் மாதத்துல கொண்டாடப்படக்கூடிய ஒவ்வொரு திருவிழாவும் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதுதான் இங்க மிக முக்கியமான ஒண்ணு. இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த அரசை ஏற்று நடத்தக்கூடிய இந்த விழாக்கள் அனைத்தையும் இந்த ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா என்ற ஒரு நோயை காரணம் காட்டி தமிழக அரசும் சில சமூக விரோதிகளும் இந்த ஆண்டு தடை செய்யப்பட்ட இத்தகைய சதிச்செயலை எதிர்த்து இன்று மதுரை மாநகராட்சியில் நேதாஜி சுபாஷ் சேனையின் மதுரை மாவட்ட தலைவர் சுமன் அவர்களின் தலைமையின் கீழ் குரு என்ற திரையரங்கு முன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இவர்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழக காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பின் விடுவிக்கப்பட்டனர்.
வணக்கம், எம் சுமன், மதுரை மாவட்ட தலைவர், நேதாஜி சுபாஷ் சேனை.
இன்னைக்கு மதுரையை ஒரு அல்லோல போடுற மாதிரி காலையில் ஒரு போராட்டத்தை நடத்துனீங்க.
வணக்கம்.
எதன் அடிப்படையில் அந்த போராட்டம்?
அது ஒன்று நம்ம தேசிய தலைவர் தெய்வீக தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையும், நம்ம மாமன்னர்கள் மருது பாண்டியர் குரு பூஜையும் எப்பயுமே அக்டோபர் இருபத்தேழு முப்பது வந்து நம்ம காலங்காலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வட்டம் கொரோனா காரணம் காமிச்சு என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகமும் அந்தந்த மாவட்ட காவல்துறை அழைச்சு இந்த மாதிரி எல்லா அமைப்பும் எல்லா தலைவர்களுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தமாக வந்தீங்கன்னா நீ கூட்டம் கொரோனா உங்களுக்கு அதிகமாக இதாக இருக்கும், அதனால் தயவு செய்து எல்லாமே இருபத்தேழு இருபத்தெட்டு அதுக்கு முந்தின அந்த ஒரு ஒரு வாரத்தில் இடைப்பட்ட கேப்பில் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அதை எப்படி இது பண்ண முடியும்? இன்ன வரைக்கும் நாங்கள் தேசிய தலைவர் வந்து எங்களோட சித்ரா, அதாவது இப்போ நாங்கள் ஆறாம் படை முருகனுக்கு அப்புறம் ஏழாம் வீடாக இருக்குது, இப்போ சித்ரா தான் அவரை பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் க முடி காணிக்க எல்லாமே எப்படி எங்கள் குலதெய்வத்துக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் தடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இனி வரக்கூடாது வரக்கூடாது அப்போ வரக்கூடாதுன்னு சொல்லாமல் நேரடியாக சொன்னால் அது பெரிய இஷ்யூ ஆயின்றாங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முத வாங்க, மூணு நாளைக்கு முத வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி?
யார் அந்த அழைப்பு விடுறது?
அது வந்து அந்தந்த மாவட்டத்தில் வந்து அந்தந்த மாவட்ட மேல் நிர்வாகம், அதாவது கலெக்டருக்கு அடுத்தபடியாக, அதாவது மாவட்ட நிர்வாகம்னா கலெக்டர் தான், ஒரு மாவட்டத்துக்கு வந்து எல்லாமே அவங்க தான். அவங்களுக்கு அடுத்து காவல்துறைக்கு சொல்லி இந்த மாதிரி ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு பத்து நாளாக வந்துட்டு இருக்கு, எல்லா தளத்துலையும் இது வந்துட்டு இருக்கு.
இல்லை யார்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுறாங்க?
இது தொடர்பு இல்லை, அதாவது ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கிட்டையும் பேசுகிறாங்க.
கட்சி
தேவர் சமுதாய மக்கள்கிட்ட, தேவர் சமுதாய அமைப்புக்காரர் தான் பேசுவாங்க.
நம்ம முக்குலத்தோர் அமைப்பு சம ஒவ்வொரு சமுதாயத்தையுமே அவங்க மாவட்ட நிர்வாகிகள்ட்டையோ முக்கிய நிர்வாகிகள்ட்டையோ மாவட்ட தலைவர்கிட்டயோ என்ன சொல்கிறாங்க, முடிஞ்ச அளவுக்கு, அதாவது தடையாக சொல்லாமல் அவங்க எப்படி சொல்லி வராங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் வந்துட்டு போயிருங்களேன், உங்கள் கடமை வேலை அப்படின்றாங்க. கடமை அதுக்காக நம்ம இதுக்காக மாற்ற முடியாதுல்ல. முப்பதுனா முப்பது, நான் பிறந்த தேதி என்னவோ அதை தான் நான் செய்ய முடியும். ஐயாவோட பிறந்த தேதி இறந்த தேதி ஒரே நாள்ன்றப்ப நம்ம அன்னைக்கு கும்பிட்டாதான் அது முறையாக இருக்கும்.
இல்லை, இப்போ கொரோனா காலங்காட்டி தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோரு தடை உத்தரவு, பஸ் போக்குவரத்து எல்லாம் தடை பண்ணியிருக்காங்க. நிறைய பாதிப்புகள் உண்டாகுது. அரசாங்கம் பொதுமக்கள் நலனில் கொண்டு தானே அதை செய்ய சொல்கிறாங்க. அதை செய்கிறது என்ன உங்களுக்கு தவறு இருக்குது?
அதை வந்து எப்படின்னா அந்த கொரோனா டைம் வந்து கால காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு உத்தரவு போட்டாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. உசிலம்பட்டி பி பி கே முக்கிய தலைவர் நம்ம போனோம். நூற்றி நாற்பத்தி உத்தரவு மீறி தான் அதையும் போனோம். அன்றைக்கி நான் வந்து போலீஸ் நம்மளுக்கு வந்து பந்தோபஸ்து கொடுத்தாங்க, பாதுகாப்பு கொடுத்தாங்க. நல்ல விஷயம் தான். இப்போ வந்து கொரோனா ஒரு செய்தி வந்து என்னென்னா அது உண்மையாக பொய்யான்னு வந்து அரசாங்கம் மட்டும் தான் தெரியும். இப்போ வந்து இப்போ வந்து என்னென்னா பஸ்லாம் போய் ஆரம்பிச்சிச்சு. எல்லா பஸ்ஸு, பொருள் போக்குவரத்து, அனைத்து பொதுமக்களுமே வந்து ஃப்ரீயாக வந்து வெளியேறாங்க. இப்போ ரோட்டில் பெட்டி கடை இருக்குது, இட்லி கடை இருக்குது, எல்லாமே வந்து இப்போ சர்வசாதாரணமாக வந்து இயங்கி இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த இயங்கி இயங்குகிற சூழ்நிலை வந்து இருபத்தேழு முப்பது வந்து நம்மளுடைய தேவர் சமுதாய மக்கள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த வர சொல்கிற காரணம் வந்து என்னன்னு வந்து அரசாங்கம் மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் நான் எங்களை பொறுத்தவரைக்கும் என்னென்னா இருபத்தி ஏழு முப்பது வந்து நம்ம கண்டிப்பான முறையில் வந்து நாங்கள் வந்து ஐயாவோட குரு குரு பூஜையை வந்து கண்டிப்பான முறையில் கொண்டாடணும்னு சொல்லி எங்களுடைய அனைத்து அனைத்து மொத்த தேவர் சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நேதா சுபாஷினி சார்பாக மதுரை மாவட்ட துணைத் தலைவர் சிவபாண்டி.
எத்தனை பேர் இன்னைக்கு காலையில் அரெஸ்ட் ஆனீங்க? எந்த இடத்துல மறியல் பண்ணீங்க?
இன்றைக்கி நம்ம காளவாசல், அதாவது குருத்தட்டு அருகில் நம்ம நேதாஜி சுபாஷ் சேனை நம்ம ஸ்டாண்டு ஒன்று இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம நிர்வாகிகள் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி எல்லாருமே ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் அங்கே வந்துட்டாங்க காலையில். இன்றைக்கி ஆக்சுவலாக இதை நம்ம மனு கலெக்டர் மனு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு வாட்டி இப்படி போய் மனு கொடுத்து நம்ம இது பண்ணுறோம், அவங்க என்ன சொல்கிறாங்க, மீட்டிங் போடுவோம் பேசுவோன்றாங்க. அது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், எங்கள் நிர்வாகிகளை கூப்பிட்டு ச மிகப்பெரிய சாலை மறியல் பண்ணோம். காவல்துறை அதிகாரிகள் வந்தாங்க, வழக்கு போடுவேன்னாங்க. வழக்கை பற்றி நம்ம கவலைப்படல. எழுபதுலேருந்து எண்பது பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம துச்சமாக நம்ம அதை வழக்கு பெருசாகவே, ஏன்னா ஐயா நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு நாள் நமக்கு வாழ்க்கையில் முக்கால்வாசி நாள் ஜெயிலில் கழிச்சவர். எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாள் வழக்கு அந்த வழக்கை சந்திக்க எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. எங்களை பொறுத்தளவு எங்கள் ஐயா குரு பூஜை, மாமன்னர் மருதுபாண்டியில் குரு பூஜையும் ரெகுலராக நடக்கணும். நாங்கள் கட்டாயம் போவோம். இது எங்கள் மாநில தலைவரோட ஆணைக்கிணங்க இன்றைக்கி மாவட்ட தலைவர் நான் மற்றும் எல்லா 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 நிர்வாகிகளும் சேர்ந்து இன்றைக்கி இந்த போராட்டத்தை மிகப்பெரிய சாலை மறியலை பண்ணியிருக்கோம். இது இது இப்படியே தொடரும் பட்சத்தில் இவங்க காவ காவல்துறை ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன்னு இருக்காங்க, மேலே மாவட்ட நிர்வாகம் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன்னு இருக்காங்க, அடுத்த வாரம் மீட்டிங் கூப்பிடுறேன்னு இருக்காங்க. நல்லபடியாக முடிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டி இது மிகப்பெரிய லெவலில் நேதாஜி சுபாஷினி மட்டும் இல்லாமல் நேதாஜி சுபாஷினி முப்பத்தெட்டு மாவட்டம் மட்டும் ஒட்டுமொத்த தேவர் சமுதாயமும் ஒட்டுமொத்த தேவரண தலைவர்களும் கூப்பிட்டு மிகப்பெரிய லெவலில் ஒரு போராட்டம் வெடிக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, இது எப்படி நம்ம தேவரண தேசபக்த முன்னணி வச்சு எப்படி ஒரு தேவ ஒரு எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைச்சு நம்ம தேவர் பந்து மாதிரி மிகப்பெரிய லெவலில் பண்ணோமோ அதே மாதிரி எல்லா தலைவர்களும் கூப்பிட்டு வர வருகின்ற இருபத்தேழு முப்பது கட்டாயம் நம்ம அந்த குரு பூஜை ஐயா குரு பூஜைக்கும் மாமன்னர் மருதுபாண்டி குரு பூஜைக்கும் கட்டாயம் நம்ம போவோம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. நேதாஜி சுபாஷ் அணிக்காக மதுரை மாவட்ட தலைவர் சுமன். நன்றி, வணக்கம்.